Airport Moorthy அவர்கள் தான் வந்து எங்களுக்கு வந்து வம்புக்கு இழுத்தாரு, சண்டை போட்டாரு அப்படின்ற மாதிரி அவங்க வாதம் வைக்கிறாங்களே சார்.
அது பைத்தியக்காரன் கூட செய்ய மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், Airport Moorthy அப்படி செஞ்சாருன்னு சொல்லிட்டு தான் போயிருக்காரு. அவங்க பாமக வராங்கன்னு பாமக கூட போகிறாரு, போகணும்னு சொல்லிட்டு வந்து முன்னாடி நிற்கிறாரு. அப்படி இருக்கும்போது நீ வா, நீ விசிகவா, நீ விசிகவா, அங்கே போய் யாருன்னா பேசுவாங்க? பைத்தியக்காரன் கூட இந்த மாதிரி செய்ய. அப்போ இவங்க செஞ்ச விஷயத்துக்கு முழுக்க முழுக்க என்ன பண்ணால் அவங்களுக்கு சாதகமாக மாற்றி அதுக்கு காவல்துறை அவங்களுக்கு சாதகமாக போகுது பாருங்க. இதுதான் கொடுமை.
ஆமா சார், அங்கே ஒரு போலீஸ்காரர் கூட வந்து தடுக்க முற்பட மாட்டேன்றாரு, எதுவுமே செய்ய.
எதுவுமே செய்யலை. பார்த்தீங்க இல்லையா நீங்கள்? அதுவும் ஒரு டிஜிபி ஆஃபீஸ் முன்னாடிங்க இப்படி இது ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. அப்போ இது ஒட்டுமொத்த திமுகவுடைய சட்டம் ஒழுங்குக்கு மிகப்பெரிய கேளிக்கையாகுது. நீங்களே அமைப்பாய் திரளுவோம் புத்தகம் எழுதியிருக்கீங்க. அந்த புத்தகத்தில் நீங்கள் என்னென்ன எழுதியிருக்கீங்க? நம் மீது யார் விமர்சனம் வைத்தாலும் சரி, அந்த விமர்சனம் உண்மைக்கு புறமாக இருந்தாலும் சரி, அந்த விமர்சனம் கொடுமையாக இருந்தாலும் சரி, அந்த விமர்சனம் பொய்யே முழுக்க பொய்யே இருந்தாலும் சரி, நாம் அரசியல் நெறி தவறாமல் பண்ணணும் சொல்லியிருக்கீங்களா இல்லையா? அப்போ நீங்கள் எழுதின புத்தகம் உங்கள் தொண்டர்களே படிக்கலையா? அதை நீங்கள் எழுதின புத்தகம் உங்கள் தொண்டர்களுக்கு கொடுக்கலையா? நீங்கள் எழுதி அதை பத்திரப்படுத்தி வச்சிட்டீங்க. அப்போது இதெல்லாம் தான் அரசியல். நான் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு வந்து நீங்கள் இதை செஞ்சிருக்கீங்க, நான் இதை வந்து விடுதலை சிறுத்தை அதை எதிர்த்து நம்ம பேசக்கூடாது, நான் Airport Moorthy தான் நம்ம ஏன் கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி விட்டால் இது நாளைக்கு எல்லாருமே தான் இது போன்ற ஒரு விதமான ஒரு வன்மம் பரவுன்றார். இதை கண்டிக்க வேண்டிய நிலையில் தான் நியாயமாக நினச்சா எல்லாருமே கண்டிக்கணும். ஒரு கொடி கம்பம் விடுதலை சிறுத்தை ஏற்ற முடியலன்னா ஏன் ஏற்ற முடியல, இது என்ன ஜனநாயக நாடு இல்லையான்னு சொல்லி நீங்கள் எழுப்புறதுக்கு முன்னாடி எங்களை போன்ற சமூக செயல்பாட்டாளர்கள் கேள்வி எழுப்பி இருக்கோம், இருக்கா இல்லைங்களா?
ஆமா சார்,
அப்போ அது அந்த மாதிரி கேள்வி எழுப்பும்போது நாங்கள் உங்களுக்கு இனிச்சோம். இன்னைக்கு இப்படி ஒரு தவறு நடந்துச்சு, அந்த தவறுன்னு சொல்லும்போது நாங்கள் இன்னைக்கு கசக்கிறோம். இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது என்று ஒரு கேள்வி எழுப்புனாவே அத்தனை பேர் வரிசை கட்டி வந்து என்னையை திட்டுறாங்க, அடுத்தது உனக்கு தான்டா அப்படின்றாங்க. ஒரு டிஜிபி ஆஃபீஸுக்கு முன்னாடி வந்து அவர் பெரிய கட்சி தலைவர், ஒரு எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லை, அவருக்கு பல கட்சிகள் பல தொண்டர்கள், அவருக்கு ஆதரவு இல்லை. சரி, கட்சியே வேண்டாம், தனி நபராக கூட இருக்கட்டும். இப்படி வந்து ஒரு காவல்துறை அதிகாரிக்கு முன்னாடியே ஒரு வன்முறையில் ஈடுபடுறாங்கன்னா அப்போ அவங்கள கைது பண்ணி அவங்கள சிறைப்படுத்துவது தானே சட்ட விதி. அதை விட்டுட்டு அவரையே கைது பண்ணி சிறையில் அடைப்பது வந்து இது அப்பட்டமான அரச பயங்கரவாதம்னு சொல்லுவாங்கல்ல, அரச பயங்கரவாதம்னு. இது Airport Moorthy மீது மட்டும் அரச பயங்கரவாதம் ஏவப்பட்டது. திருமாவளவனுக்கு எதிராக நீங்கள், நான் எங்கடா திருமாவளவனுக்கு எதிராக பேசினேன்? Airport Moorthy யை கைது பண்ணது ஏன்னு கேள்வி எழுப்புனாவே, இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது என்று ஒரு கேள்வி எழுப்புனாவே அத்தனை பேர் வரிசை கட்டி வந்து என்னையை திட்டுறாங்க, அடுத்தது உனக்கு தான்டா அப்படின்றாங்க,
அது எல்லாத்துக்குமே இந்த டைலாக் வந்துடுது சார்.
அடுத்தது உனக்கு தாண்டான்றானுங்க.